ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவின் ஆன்மீக வரலாற்றிலையும் புராதன கதைகளையும் மிக உயர்ந்த இடம் பெற்றவர்கள் மகாபாரதத்தின் மாபெரும் நாயகர்களான பாண்டவர்கள். இமயமலையின் உச்சியை தொட்டு கங்கையின் கரைகளில் தங்கி தர்மத்தின் தேடல்ல அலைஞ்சு தெரிஞ்ச அவங்க தங்களோட 12 வருஷ வனவாசத்தின் போது பல ரகசிய இடங்களை புகலிடமா வச்சிருந்தாங்க. ஒருவேளை அந்த ரகசிய புகலிடம் தான் இன்னைக்கும் இந்தியாவின் மையப்பகுதியில் ஒரு மர்மமான புதிரா நின்றுட்டு இருக்குது அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுதான் புராணங்களும் வரலாறும் பின்னி பிணைந்திருக்கும் பாண்டவ குகைகள். இந்த குகைகள் வெறும் பாறைகள்ல செதுக்கப்பட்ட குழிவுகள் கிடையாது. அவை மகாபாரத வீரர்களின் கால் தடங்களை சுமந்தனவா, இல்லைன்னா பௌத்த துறவிகளின் தியான மையமா இருந்தனவா அப்படிங்கிற ஒரு பெரும் புதிரை இன்னைக்கும் தனக்குள்ள மறைச்சு வச்சிட்டு இருக்குது. அதோட இருண்ட குளிர்ச்சியான குகைகளுக்குள்ள காலத்தின் மர்மங்களும் ஆன்மீகத்தின் அமைதியும் ஒரு சேர புதைஞ்சு கிடக்குது. இந்த பாறைகளின் ஒவ்வொரு செதுக்களும் ஒரு கதையை பேசும். வாங்க, இந்த இரண்டு புதிரின் முடிச்சுகளை அவிழ்த்து பாண்டவ குகைகளின் பிரம்மாண்டமான உலகத்துல ஒரு ஆழமான பயணத்துக்கு போலாம். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கிற பச்மரி அப்படிங்கிற நகரம் ஒரு காலத்துல பஞ்ச்மடி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இதன் பொருள் 5 குடில்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடம் தான் பாண்டவ குகைகள் அப்படிங்கிற பெயரின் மூலக்கதையா இருக்குது. புராண கதைகளின்படி பாண்டவர்கள் தங்களோட வனவாசத்தின் போது இந்த பகுதிக்கு வந்து இந்த அமைதியான அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில ஒரு ரகசிய இடத்தை தேடி அலைஞ்சாங்க. அப்போ அவங்க இந்த மலைகள்ல உள்ள குகைகள்ல தஞ்சம் புகுந்திருக்காங்க. பாண்டவர்களின் 5 சகோதரர்களான தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோர் இங்க வந்து தங்கினதாகவும் அவங்க தங்குறதுக்காகவே இந்த குகைகள் உருவாக்கப்பட்டதாகவும் நம்பப்படுது. பீமனால ஒரு பெரிய பாறை நகர்த்தப்பட்டு அவங்க தங்குவதற்காக ஒரு பெரிய மண்டபம் உருவாக்கப்பட்டதாகவும் சில கதைகள் சொல்லுது. இந்த குகைகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சியில பாண்டவர்களின் மனைவி திரௌபதி நீராடியதாகவும் அந்த இடங்கள் இன்னைக்கும் புனிதமான இடங்களா கருதப்படுவதாகவும் இந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. ஏன் பாண்டவர்கள் இந்த பச்மரி வனப்பகுதியை தேர்ந்தெடுத்தாங்க? அடர்ந்த காடுகள் நிறைந்த இந்த இடம் மக்கள் நடமாட்டம் இல்லாததுனால எதிரிகளான கௌரவர்கள் கிட்ட இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள அவங்களுக்கு ஒரு ரகசிய புகலிடமா இந்த இடம் அமைஞ்சிருச்சு. இயற்கையின் அரணால சூழப்பட்ட இந்த இடம் அவங்களுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் கொடுத்திருக்கு. இந்த கதைகள் இந்த பகுதி மக்களின் நம்பிக்கை. ஆனா இது உண்மையா? இந்த குகைகளை உண்மையிலே பாண்டவர்கள் தான் செதுக்குனாங்களா? அறிவியல் மற்றும் வரலாற்று ஆய்வுகள் இதுக்கு வேறு ஒரு பதில கொடுத்திருக்கிறாங்க. புராண கதைகள் ஒரு புறம் இருந்தாலும் வரலாற்றின் பக்கங்கள் வேற ஒரு உண்மையை பேசுது. தொல்லியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி பச்மரியில உள்ள பாண்டவ குகைகள் மகாபாரதத்தின் காலத்தைச் சேர்ந்தவை கிடையாது. அவை கிபி 4 மற்றும் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்துல உருவாக்கப்பட்டது. இந்த குகைகளை செதுக்குனவங்க பாண்டவங்க கிடையாது, அமைதியான வாழ்க்கையை தேடி அலைஞ்ச பௌத்த பிக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. மகத பேரரசின் வீழ்ச்சிக்கு அப்புறம் மத்திய இந்தியால பௌத்த மதம் செழிச்சு வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல அஜந்தா, எல்லோரா, கார்லா போன்ற பல பெரிய பாறை குடைவு குகை கோவில்கள் உருவாக்கப்பட்டுச்சு. பச்மரியில உள்ள குகைகளும் அதே காலகட்டத்தை சேர்ந்ததுதான்.
சேத்தியம் மற்றும் விகாரம். பச்மரியில் உள்ள இந்த குகைகள் பௌத்த பிக்குகளின் பயன்பாட்டுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. அவை விகாரங்கள் என்று அழைக்கப்படும் மடாலயங்களாகவும் தியான மண்டபங்களாகவும் இருந்திருக்குது. ஒரு பெரிய மண்டபமும் அதை சுற்றி பல சின்ன அறைகளும் இருக்கும். இந்த சின்ன அறைகள் துறவிகள் தங்குறதுக்காக உருவாக்கப்பட்டது. அவங்க இங்க தங்கி புத்தரின் போதனைகளை கத்துக்கிட்டாங்க. அப்புறம் தியானமும் செஞ்சாங்க. மேலும் தங்களோட அறிவை மாணவர்களுக்கும் பயணிகளுக்கும் போதிச்சிருக்காங்க. இந்த பகுதி ஆன்மீக கல்வியின் ஒரு மையமா திகழ்ந்திருக்கு. கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பௌத்த மதம் இந்தியால அதன் செல்வாக்கை இழக்க தொடங்கிருச்சு. பௌத்த பிக்குகள் இந்த பகுதிகளை விட்டு வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த குகைகள் காலத்தால கைவிடப்பட்டு மெல்ல மெல்ல மறைக்கப்பட்டுருச்சு. இயற்கை அரணால அது மறுபடியும் மூடப்பட்டு ஒரு மர்மமான புதரா பல நூற்றாண்டுகளுக்கு தனிச்சு நின்னுச்சு. பச்மரி பாண்டவ குகைகளின் கட்டிடக்கலை அதன் எளிமைக்காகவும் அதன் தனித்துவத்துக்காகவும் பாராட்டப்படுது. இந்த குகைகள் ஒரு பெரிய பாறையிலிருந்து குடைஞ்சு எடுக்கப்பட்டது. குகைகளின் முக்கிய பகுதியே ஒரு பெரிய மண்டபம். இது பார்வையாளர்களை வரவேற்கிற மாதிரி இருக்கும். இந்த மண்டபத்துல பாறையிலே செதுக்கப்பட்ட தூண்களும் நுழைவாயிலும் இருக்குது. மண்டபத்தை சுற்றி பல சின்ன எளிமையான அறைகள் இருக்குது. இவை துறவிகளின் தனிமையில தியானம் செய்யவும் ஓய்வெடுக்கவும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த அறைகள்ல எந்தவித சிலைகளும் கிடையாது. எளிமையும் அமைதியும் தான் இதோட சிறப்பு. குகைகளுக்குள்ள புத்தர் மற்றும் போதிசத்துவர்களின் சிலைகள் செதுக்கப்பட்டிருக்குது. இந்த சிலைகள் காலத்தினால சேதமடைஞ்சிருந்தாலும் அவற்றின் அமைதியான முகபாவங்கள் இன்னைக்கும் ஒரு ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்துது. குகைகளுக்குள்ள மழை நீரை சேகரிக்கிறதுக்காக பாறைகள்ல செதுக்கப்பட்ட சின்ன தொட்டிகள் இருக்குது. இது துறவிகளின் நீர் தேவையை பூர்த்தி செஞ்சு இந்த எளிமையான ஆனா பயனுள்ள தொழில்நுட்பம் அந்த காலத்து மக்களின் புத்திசாலித்தனத்தை காட்டுது. குகைகளின் முகப்புல உள்ள தூண்கள் அந்த காலத்தின் கட்டிடக்கலை பாணியை பிரதிபலிக்குது. அவை எளிமையான வடிவங்களை கொண்டது. ஆனா அது குகையின் பிரம்மாண்டமான அமைப்பை தாங்கி நிக்குது. பாண்டவ குகைகள் அப்படிங்கிற பேரு இந்தியால பல இடங்கள்ல இருக்குது. பச்மரி குகைகள் மகாபாரதத்தோட நேரடியா தொடர்பு படுத்தப்பட்டாலும் மற்ற இடங்கள்ல உள்ள குகைகளும் சில சமயங்கள்ல இந்த பேர்ல அழைக்கப்படுது. இது இந்த புராண கதையின் செல்வாக்கு எந்த அளவுக்கு பரந்த அளவுல இருந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுது. மகாராஷ்டிரால இருக்கிற கார்லா மற்றும் பாச்சா குகைகள் பாண்டவர்களால உருவாக்கப்பட்டதாக கூறப்படும் ஒரு கதையும் இருக்குது. ஆனா இது இந்தியாவின் மிக முக்கியமான மற்றும் பழமையான பௌத்த குகை கோவில்கள்ல சிலதா இருக்குது. இங்க இருக்கிற சிற்பங்களும் கட்டிடக்கலையும் பௌத்த கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்குது. ஒரிசால இருக்கிற இந்த குகைகளும் பஞ்ச பாண்டவ கும்பா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த குகைகள் சமண மதத்தோட தொடர்புடையது. இவை பௌத்த குகைகள்ல இருந்து வேறுபட்டது. ஆனால் அவற்றிலும் துறவிகள் தங்குவதற்கான அறைகள், நீர்த்தொட்டிகள் மற்றும் சிற்பங்கள் இருக்குது. இந்த பெயர்கள் மகாபாரதம் மற்றும் பாண்டவர்களின் கதைகள் இந்திய மக்களின் கற்பனையில எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஒரு வரலாற்று இடத்தை கண்டறியும் போது அதை கண்டறிபவர்கள் தங்கள் நம்பிக்கைகள், புராணங்கள் மற்றும் பண்பாட்டு கதைகளோடு அதை இணைக்கிறது ஒரு பொதுவான வழக்கம். பச்மரி பாண்டவ குகைகளை பார்வையிடுவது அப்படிங்கிறது வெறும் ஒரு சுற்றுலா பயணம் மட்டும் கிடையாது. அது ஒரு கால பயணம்.
நாம் அதுக்குள்ள நுழையும் போது ஒரு காலத்துல ஞானத்தை தேடி இங்க வந்த பௌத்த துறவிகளின் அமைதியை உணர முடியும். அதே நேரத்துல மகாபாரதத்தின் வீரர்களான பாண்டவர்களின் கால் தடங்களை கற்பனை செஞ்சு பார்த்துக்கலாம். ஒரு வரலாற்று இடம் எப்படி பல தலைமுறைகளா பல்வேறு கதைகளை தனக்குள்ள புதைச்சு வச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த இடம். இந்த குகைகள் மத்திய இந்தியாவில பௌத்த மதம் செழிச்சு வளர்ந்ததுக்கான ஒரு முக்கியமான சாட்சியா இருக்குது. அவை அந்த மதத்தின் அமைதியான எளிய வாழ்க்கையை நமக்கு உணர்த்துது. பச்மரி நடந்த காடுகள், மலைகள் மற்றும் அமைதியான சூழல் இந்த குகைகளுக்கு ஒரு தனித்துவமான அழகை கொடுக்குது. இது இயற்கையும் வரலாறும் ஒன்றாக கலந்த ஒரு இடம். குகைகளின் அழகு, அதன் இருண்ட சூழல் மற்றும் சுற்றியுள்ள இயற்கை காட்சிகள் அற்புதமான புகைப்படங்கள் எடுக்க ஏற்ற இடமா இருக்கும். பௌத்த மதத்தின் வீழ்ச்சி மற்றும் இந்தியாவின் வரலாறு பற்றி பாண்டவ குகைகள் நமக்கு மனித நாகரிகத்தின் தொடர்ச்சியையும் நம்பிக்கைகளையும் மாற்றத்தையும் காலத்தின் சக்தியையும் உணர்த்துது. மகாபாரதத்தின் வீரர்களுக்கு புகலிடம் கொடுத்ததோ இல்லையோ, இந்த குகைகள் நம்மளோட ஆன்மாக்களுக்கு நிச்சயம் அமைதியையும் ஒரு நீங்காத வரலாற்று அனுபவத்தையும் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.